tamil சொந்தங்களுக்கு வணக்கம். எல்லாரும் நலமுடனும் வளமுடனும் வாழ மூன்று தேவியர்களையும் வணங்கி மகிழ்கிறேன். அனைவருக்கும் இனிய Navarathri வாழ்த்துக்கள். இந்த வீடியோவை மிஸ் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அதாவது tamilnadu ட்டில் வந்து Navarathri golu கொண்டாடும்போது நிறைய திருக்கோயில்களில் வந்து golu வச்சுருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் tamilnadu ட்டில் Mylapore Kapaleeswarar கோயிலில் வந்து திருக்கோயில்கள் சார்பாக ஒரு பெரிய golu வச்சுருக்காங்க. அதை இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் அவர்கள் வந்து துவங்கி வச்சாங்க. அது மட்டும் இல்லாமல் tamilnadu ட்டில் உள்ள பிரபலமான திருக்கோயில்களில் golu எப்படி வச்சுருக்காங்க அப்படிங்கிறதையும் நான் இந்த வீடியோவில் போட்டிருக்கேன். அதனால் கடைசி வரைக்கும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துருங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸையும் நீங்கள் பார்க்கலாம். அடடா, ஏகப்பட்ட கான்செப்டுங்க. இதில் வந்து ஒவ்வொரு படியிலையும் என்னென்ன வைக்கணும் அப்படின்ற மாதிரி கணக்கெல்லாம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அவ்வளோ அழகழகான பொம்மைகள், அதை அடுக்கி வச்சுருக்கிறது எல்லாமே அழகோ அழகுங்க. அதுக்கு முன்னாடி இந்த Navarathri எப்போ வருது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். அதாவது புரட்டாசி மாதம் இருக்கு இல்லையா, அதில் வர அமாவாசை அன்னைக்கு அடுத்த நாள்லேருந்து ஆரம்பிக்குதுங்க. அன்னைக்கு பிரதமையாக இருக்கிறதுனால மொதல் நாள் அந்த அமாவாசை அன்னைக்கே வந்து பிள்ளையாரை வச்சு வணங்கி அதை வந்து துவங்கிடுறாங்க. அந்த அடுத்த நாள் பிரதமை வருது இல்லையா, அதில் இருந்துட்டு ஒன்பது நாள், அந்த நாளையும் சேர்த்து ஒன்பது நாள் மூன்று அம்மனுக்கும் வந்து மூணு மூணு நாளாக பிரிச்சுக்கிறாங்கங்க. இந்த வருஷம் ரெண்டாம் தேதி, அதாவது அக்டோபர் ரெண்டு காந்தி ஜெயந்தி அன்னைக்கு அமாவாசை வருது. அன்னைக்கு வந்து கும்பமும் விநாயகரும் வச்சு கணபதி பூஜை பண்ணி ஆரம்பிச்சிடுறாங்கங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது லெஃப்ட் சைடு இருக்குது பாருங்கள், மூணு ஷெல்ஃப் மாதிரி. அது வந்து ஒரு கோயிலில் வச்சுருந்த golu. அதில் பார்த்திங்கன்னா நடுப்புற இருக்கிறது தான் உங்களுக்கு பேக்ரவுண்டு மாதிரி தெரியுது. அந்த மூணு இதுவும் வந்து என்னென்ன தெய்வங்கள் அப்படிங்கிறத நான் பின்னாடி சொல்கிறேன். இந்த வீடியோவில் நான் வந்துட்டு madurai meenatchi அம்மன் வந்து ஊஞ்சல் உற்சவத்தில் இருக்கிறது, அதுக்கப்புறம் kanchi kamatchi கோயில், Navarathri யில் வந்து சக்தி தெய்வங்கள் வந்து சிறப்பாக கொண்டாடுறோம் நம்ம. சக்தி தெய்வங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தாக்கா நாகை neelayadhatchi, madurai meenatchi, kanchi kamatchi, Kasi visalatchu, thiruvarur kamalambigai. இவங்க எல்லாமே வந்து சக்தி பீடங்கள். இந்த தலங்கள் எல்லாமே சக்தி தேவியின் ஆட்சி பீடமாக இருக்குது. இந்த வீடியோவில் வந்து எனக்கு இந்த Navarathri goluவில் ஒரு நாள் வந்து madurai meenatchiக்கு ஊஞ்சல் உற்சவம் நடந்துச்சு, அந்த வீடியோ வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் நாகை நீலாயதாட்சியோடைய அலங்காரம், அப்புறம் காஞ்சி காமாட்சியோட அலங்காரம் எனக்கு கிடச்சிது, அதை நான் வந்து பதிவிட்டிருக்கேன். ஃபஸ்ட்டு நம்ம வந்து madurai meenatchi வந்து ஊஞ்சல் உற்சவத்தில் எவ்வளோ அழகாக இருக்காங்க. அடுத்தது வந்து இது காஞ்சி காமாட்சிங்க. நமக்கு Navarathri அன்னைக்கு ஒரு சிறப்பு தரிசனம் கொடுத்துருக்காங்க. அந்த படம் தான் இது. இவங்க தான் kanchi kamatchi, அழகாக அலங்காரம் பண்ணியிருக்காங்க. இது வந்து நாகை neelayadhatchi. எங்கள் ஊரில் இருக்கிற neelayadhatchi அம்மன் பற்றி சொல்லாமல் இருப்பேனா? ரெண்டு நாள் இது வந்து நான் எனக்கு கிடச்சிது, நான் உங்களுக்கு போட்டிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் இது samayapuram mariyamman சீதலா தேவி அலங்காரத்தில் இருக்காங்க. Navarathri அப்போது ஒரு நாள் இருந்தாங்க. இன்னொரு நாள் வந்து தங்க கவச அலங்காரத்தில் இருந்தாங்க. இதெல்லாம் வந்து எனக்கு என்னுடைய நண்பர்கள் வந்து எனக்கு அனுப்பி வைப்பாங்க. அதன் மூலமாக எனக்கு கிடைச்சிது. இது வந்து தாயுமான சாமி திருக்கோயில் திருச்சியில் இருக்கு இல்லையா, அவங்க அங்கே ஆனந்தவல்லி அம்மன் வந்து நின்ற திருக்கோலத்துலேயும் மீனாட்சி திருக்கோலத்துலேயும் நமக்கு காட்சி கொடுத்தது. எல்லாமே Navarathri எப்போ நடந்தது தான். இது வந்து masaniyamman கோயிலில் Navarathri விழாவின் போது எடுத்தது. masaniyamman வந்து வாராகி அலங்காரத்தில் எப்படி இருக்காங்க பாருங்கள். இது வந்து திருவாரூர் தியாகராஜ சுவாமி திருக்கோயிலில் Navarathri இரண்டாம் நாள் அன்னைக்கு மீனாட்சி அலங்காரம். முக்கியமான திருத்தலங்கள்லேருந்து எனக்கு இந்த ஃபோட்டோஸ்லாம் கிடச்சிது. இதே மாதிரி எல்லா கோயில்கள்லேயும் சக்தி அம்மன் வந்து Navarathri அன்னைக்கு சிறப்பு தரிசனம் எல்லாம் பக்தர்களுக்கு கொடுத்துட்ருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, இப்போ தாங்க நம்ம பார்க்க போகிறோம் tamilnadu டில் திருக்கோயில்கள் சார்பாக கபாலீஸ்வரர் கோயில் Mylapore இல் golu வச்சுருக்காங்கங்க. அந்த இது நிகழ்வு தான் இது. இந்த golu இந்து சமய அறநிலைத்துறையில் வந்து சிறப்பாக அரேஞ்ச் பண்ணி பொதுமக்களுக்காக பார்வைக்கு வச்சுருக்காங்க. இந்த அளவுக்கு பெருசாங்க. எங்கள் வீட்டுக்கு எதிர் வீட்டில் பரசுராமன் சார் தாட்சாயணி அம்மான்னு இருக்காங்க. அவங்க வந்து அவங்களுடைய ரிட்டையர்மெண்ட் லைஃப்பை வந்து இந்த மாதிரி bakthi, இந்த மாதிரி golu இதெல்லாம் வந்து ரொம்ப சிறப்பாக பண்ணுவாங்க. கிட்டத்தட்ட நாற்பது வருஷமாக வந்து அவங்க golu வச்சிட்ருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கொலுவை விட கொஞ்சம் பெருசாகவே இருக்கும்னு தான் நினைக்கிறேன். நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. ஏற்கனவே லாஸ்ட் இயர் அவங்க பண்ண golu வந்து நான் ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ போட்டிருக்கேன். மேலே தெரிகிற ஐக்கார்டை கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் அதை பார்க்கலாம். இன்னும் தாயம்மா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸையும் நீங்கள் பார்க்கலாம். இது வந்து அந்த Mylapore கொலுவோட ஒரு பகுதி நான் பிரித்து பிரித்து காமிச்சிருக்கேன். இந்த கொலுவில் samayapuram mariyamman அவங்களும் அலங்காரம் பண்ணி வச்சுருக்காங்க. மற்ற சில திருக்கோயில்களில் வச்சுருக்கிற golu படமும் எனக்கு கிடச்சிது. அதை நான் இப்போ உங்கள் கூட பகிர்ந்துக்கிறேன். இது நாகை நீலாயதாட்சம்மன் கோயிலில் திருப்பணி ஒர்க் நடந்துகிட்ருக்கிறதுனால சிம்பிளாக வச்சுருக்காங்க. இன்னும் நல்லா அழகாக பெருசாக தான் இருக்கும். இது வந்து கீழ்வேளூர் அஞ்சுவட்டத்தம்மன் கோயிலில் வச்சுருக்கிற Navarathri golu அம்மன் சன்னதியில் இருக்குது. இது இன்னொரு திருக்கோயிலேருந்து எனக்கு வந்துருந்துச்சு. இதில் வந்து அவங்க Navarathri யை மூணு மூணாக பிரிச்சிருப்பாங்கன்னு சொல்லி சொன்னேன் இல்லையா, அது மாதிரி அழகாக அடுக்கியிருக்காங்க. ஃபஸ்ட்டு கீழே இருக்கிறது Durgadevi அம்மா. ஃபஸ்ட்டு வந்து த்ரீ டேஸ் இருக்கு இல்லையா, அந்த மூன்று நாட்களும் Durgadevi அம்மனை பூஜிப்பாங்க. அடுத்து வந்து ஒரு நான்கு ஐந்து ஆறு அந்த நாட்கள் வந்து Lakshmi அவங்களுக்கு வந்து மகாலட்சுமி தாயாருக்கு பூஜை நடக்கும். அடுத்தது வந்து மத் லாஸ்ட்டு மூணு நாள் வந்து Saraswati தேவிக்கு நடக்கும். அந்த ஒன்பதாவது நாள் முடிகிற அன்னைக்கு தான் நம்ம Saraswati பூஜை கொண்டாடுறோம். பத்தாவது நாள் தசமி அன்னைக்கு நம்ம வந்து நல்ல காரியங்கள் செய்வதற்கு தொடக்கமான நாளாக நம்ம அதை வச்சுக்கிறோம். அதுக்கப்புறம் golu வைக்கும்போது முளைப்பாரி வைக்கணுங்கிறது கண்டிப்பான ஒரு விஷயம். நவதானியங்களில் வந்து முளைப்பாரி வச்சுருப்பாங்க. இந்த Navarathri யில் வந்து முளைப்பாரி இடுதல்ங்கிறது வந்து ஒரு முக்கியமான நிகழ்வு. அது மட்டும் இல்லாமல் சில பேர் வந்து சில பேர் வீட்டில் வந்து படிகளாக வச்சுருப்பாங்க. அவங்க எப்படின்னா, முதலாவது படியில் ஓரறிவு உடையவை, இரண்டாவது படியில் ஈரறிவு, அந்த மாதிரி உயிரினங்களை வந்து அந்த அறிவு வகையில் வந்து அவங்க அடுக்கி வச்சுருப்பாங்க. அதுக்கப்புறம் சிலர் வீடுகளில் வந்து கான்செப்ட் வச்சுருப்பாங்க. செட்டிப்பெண் செட்டிப்பிள்ளை திருமணம், வளைகாப்பு நடத்துறது, திருமணம் நடத்துறது, அது மாதிரி நிறைய கான்செப்டில் கூட வந்து சில பேர் வீட்டில் golu வச்சுருக்காங்க. நம்ம வீட்லேயோ இல்லை அக்கம் பக்கத்து வீடுகள்லையோ golu வைக்கலை அப்படின்னாக்கா நம்ம இது மாதிரி திருக்கோயில்களில் போயிட்டு golu பார்க்கலாம். எங்கள் வீட்டில் எதிர்த்த வீட்டிலேருந்து தாட்சாயினி அம்மா சொன்னா இல்லையா, இன்றைக்கி தான் வந்து இன்வைட் பண்ணியிருக்காங்க. நான் வந்து நாளைக்கு இல்லை நாளன்னைக்கு போகலான்னு வச்சுருக்கேன். அந்த கொலுவையும் நான் வந்து நான் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போடுறேன். அவங்களுடைய கான்செப்ட் ஒவ்வொரு வருஷமும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அந்த கொலுவையும் நான் வந்து வீடியோ போடுறேன் உங்களுக்கு. இப்போ நான் இந்த வீடியோவில் போட்டிருக்கிற எல்லாமே இந்த வருஷம் Navarathri அப்போது நடந்துகிட்ருக்கிறது. இன்றைக்கி வந்து நான்காவது நாள் நடக்குது. இது முதல் மூணு நாட்களில் எனக்கு கிடைச்ச புகைப்படங்கள் இதெல்லாமே. இதில் நானே நேர்லேயே எடுத்த புகைப்படமும் இருக்குது. என்னால் நேரில் போக முடியாத நேர்வுக்கு என்னுடைய நண்பர்களும் உறவினர்களும் எனக்கு வந்து அவங்க போனப்போ எடுத்த எனக்கு சில ஃபோட்டோஸ் அனுப்பியிருந்தாங்க. அதை தான் நான் உங்களுக்கு வந்து வீடியோவாக போட்டிருக்கேன். தாயம்மா சேனலுக்கு இப்போ one and half lakhs viewers கிடச்சிருக்காங்க. ரொம்ப மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் இருக்குது. அனைத்து வியூவர்ஸுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.